பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே என்ட்ரி கொடுக்குற பழைய போட்டியாளர் காத்திருக்கிற பயங்கர ட்விஸ்ட்டு. ஸோ என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இந்த பிக் பாஸ் சீசன் பார்த்தீங்க அப்படின்னா கேர்ள்ஸ் வர்சஸ் பாய்ஸ் அப்படிங்கிற மாதிரி ஆரம்பத்துலேருந்தே ரெண்டாக பிரிக்கப்பட்டிருந்துச்சு. ஸோ அதனாலேயே இந்த சீசன் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக போயிட்டுருக்குது. 2 வாரங்களுக்கு முன்னாடி Wild Card என்ட்ரியாக 6 பேர் பார்த்தீங்கன்னா உள்ளே களமிறக்கப்பட்டாங்க. அண்ட் அதே போல் பார்த்தீங்கன்னா போன வாரம் வைல்ட் கார்டாக உள்ளே போன ரியா தான் வந்துட்டு வெளியேற்றப்பட்டாங்க. அண்ட் இந்த நிலையில தான் இந்த வீக்குமே பார்த்தீங்கன்னா வைல்ட் கார்டாக உள்ளே போன வர்ஷினி தான் வெளியேற்றப்பட்டிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி தெரியுது. ஸோ இந்த நிலையில தான் இப்போ பிக் பாஸ் குறித்த இன்னும் ஒரு சுவாரஸ்யமான தகவல் கிடச்சிருக்குது. அதாவது வீட்டுக்குள்ளே இன்னொரு Wild Card என்ட்ரியாக வந்துட்டு ஆல்ரெடி எலிமினேட் ஆன பழைய போட்டியாளர் ஒருத்தர் வர இருக்கிறாரு. அந்த போட்டியாளர் வேற யாரும் கிடையாது, ரெண்டாவது வாரத்தில் எலிமினேட் செய்யப்பட்ட சின்னத்திரை நடிகர் அர்ணவ் தான் உள்ள வர இருக்கிறாரு. அவர் தான் மறுபடியும் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே ரீஎன்ட்ரி கொடுக்க இருக்கிறதா தகவல்கள் சொல்லுது. அண்ட் அதே போல் ஹே ஜால்ராஸ் அப்படிங்கிற மாதிரி ஒரு ட்ரெண்டிங் டயலாக்கை வந்துட்டு விட்டுருப்பாரு. ஸோ அந்த ஒரு பர்டிகுலர் டயலாக்கே பார்த்தீங்க அப்படின்னா அடடா அர்ணவ் இவ்வளோ பெரிய கோவக்காரரா அப்படிங்கிற மாதிரியா ரசிகர்களை வந்துட்டு யோசிக்க வச்சுருக்கோம். ஸோ அன்னைக்கு அந்த மேடையில் அவ்வளோ காட்டமாக பேசின அர்ணவ் மறுபடியும் ஒரு வாய்ப்பு கிடச்சி பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வராரு அப்படிங்கிற பட்சத்தில் அவர் ஏற்கனவே சொன்ன நான் அந்த இன்னொரு முகத்தை நான் காட்டுவேன் அப்படிங்கிற மாதிரியா அவர் சொல்லியிருப்பார் ஒரு இன்டர்வியூஸில். ஸோ அதே போல் அவருடைய இன்னொரு முகத்தை அந்த பிக் பாஸ் வீட்டில் காமிக்க போகிறாரா அப்படிங்கிற மாதிரியா ஏகப்படியான கொஷின்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ரசிகர்கள்கிட்ட இருக்குது. ஸோ எனிவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.